Hello dears, welcome to Madhudilip samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு செம்ம டேஸ்ட்டான ஒரு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம், ரோட் சைட் ஸ்டைலில். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 தக்காளி, 30 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய பல் பூண்டு, 3 வரமிளகா, அதில் வந்து ஒரு காஷ்மீரி சில்லி. இப்போ வந்து இதில் வந்து அரை வேக்காடு மட்டும்தான் வந்து நல்லா வதக்கிக்கணும். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வேணால் கொஞ்சமாக புளி கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உளுந்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தாளித்ததை வந்து நம்ம இப்போ சட்னியில் கொட்டிடலாம். இப்போ அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஒரு ரோட் சைட்ஸ் தள்ளுவண்டி கடையில் எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி ஒரு அல்டிமேட்டான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.